ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ நம்ம வந்து இருபத்தி ஆறாம் தேதி ரிசல்ட்டு நானூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து ஒன்று அப்படின்றத எடுத்திருக்கோம். ஆனால் வந்து பி போர்ட்லேயே வச்சுட்டோம்ப்பா. ஸோ ஒன்று நாலு அப்படின்ட்டு பி போர்டில் வச்சுருக்கோம். ஸோ ஆல் போர்டு நாலுங்கிறது பாஸ் ஆகிருக்காம்ப்பா. ஸோ ஆல் போர்டு நாலுங்கிறது பாஸு. ஸோ மற்றபடி நாலு நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துடலாம். ஸோ முப்பத்தி ஒன்று கொடுத்துருந்தா பிசிஆர் பாஸ் ஆகிருக்கும். ஸோ பவரில் தான் ரொம்ப மிஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம எடுத்துருக்கக்கூடிய கெஸ்ஸிங் வந்து ஸோ ஒன்று வந்து மறுநாள் அடிக்கிறாங்க. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிசி வினிங் கொடுத்தோம், தொண்ணூற்றி ஆறு அப்படின்ட்டு கொடுத்துருக்கோம் பிசி. அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிசி வினிங் கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு எடுத்தோம். ஸோ மறுநாள் அடிக்கிறாங்க நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. நம்ம எடுத்துருக்கக்கூடிய கணிப்பு வந்து மறுநாளே இறங்குதாம்பா. சில டைம் மறுநாள் இறங்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இருபத்தி அஞ்சாந்தேதி எடுத்துருக்கோம். இருபத்தி அஞ்சாந்தேதி நாலு மூணு ஒன்றுலாம் வச்சுருக்கோம். ஸோ இருபத்தி ஆறாந்தேதி ரிசல்ட்டில் இறங்கியிருக்கோம்ப்பா. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுக்கக்கூடிய கணிப்பு வந்து மறுநாள் இறங்குது. ஸோ வாங்கப்பா. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்புகள் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. கேஎல் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம். ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. ஸோ கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. ஸோ கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ கண் மாதிரி கொடுத்துருவாங்க வெற்றி பணம். அதே மாதிரி டிக்கெட்டுக்கு அறுபது ரூபா டிக்கெட்டுக்கு முப்பதாயிரரூவா ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவா. ஸோ அமௌண்ட் ஏற்றிருக்காங்க முப்பதாயிரரூவா. அதே மாதிரி எழுபது ரூபா டிக்கெட்டுக்கு முப்பத்தாயிரரூவா. ஸோ அமௌண்ட்டு வெற்றி பணம் ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ டீட்டெயில் வின்னிங் ஷாட்டு அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம்.
ஸோ நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொடுத்த நம்பரே தான் திருப்பி திருப்பி வந்திருக்கோம்பா. ஸோ நம்பர் அதிகமாக கொடுத்தோம் நினைக்க. ஸோ நம்பரு இங்கே கொடுத்தது தான் நம்ம நாலு நம்பர்ஸ் கணிப்புலையும் கொடுத்துருக்கோம்ப்பா. ஏ போர்டில் அஞ்சு ஒம்பது ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ஒம்பது ஆறு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ரெண்டு எட்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஜீரோ எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு ஜீரோ எட்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து அஞ்சை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம்ப்பா. அஞ்சை வச்சு ட்ரை பண்ணல. ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு, ஐநூற்றி தொண்ணூறு, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி அறுபத்தெட்டு, ஐநூற்றி அறுபது, ஒம்பது வச்சுட்டு இருக்கோம். தொள்ளாயிரத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எட்டு, தொள்ளாயிரம் அப்படின்ட்டு. ஸோ போர்டு அடிப்படையில் ஒம்பது நம்பர் அப்படியே கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ போர்டு அடிப்படையில் ஒம்பது நம்பர் அப்படியே வச்சுருக்கோம். எழுநூற்றி அறுபது. ஸோ நம்ம பாக்ஸில் ஒரு முறையில் கிடைக்கிது. ஸோ இது நாலாவது நாள். ஸோ மூணு நாள் மிஸ் ஆகிடுச்சு, நாலாவது நாள் பாக்ஸில் எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்ப்பா. ஸோ இங்கே உள்ள நம்பர் தான்ப்பா. ஸோ இந்த நாலு நம்பர் பிசியில் உள்ளது. ஸோ இந்த மூணு நம்பர் அப்படியே வந்துடும். தொண்ணூத்தெட்டு அறுபது தொண்ணூறு அப்படின்ட்டு பிசியில் தொண்ணூத்தெட்டு அறுபது தொண்ணூறு. ஸோ அந்த மூணு நம்பரு அங்கே வந்துடுவோம்ப்பா. ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ தொண்ணூத்தெட்டு எழுநூற்றி அறுபது ஐநூற்றி தொண்ணூறு அப்படின்னு எடுத்துருவோம். இதில் ஏபி ஏசி எடுத்தாலும் ஏபி ஐம்பத்தி மூணு ஜீரோ ஒம்பது எழுபத்தாறு ஐம்பத்தி ஒம்பது அப்படின்ட்டு கிடைக்குது ஏபியில். ஏசியில் ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ எட்டு எழுபது ஐம்பது நம்பர். ஸோ மொத்தமே ஒம்பது நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்கக்கூடியது, ஒம்பது நம்பரு. ஸோ அந்த ஒம்பது நம்பர் தான் இங்கே நம்ம எடுத்திருக்கோம். ஒம்பது நம்பரு, இது ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா. ஸோ ஒம்பது ஒன்று பத்தே நம்பரு. ஸோ இந்த பத்து நம்பரில் மேட்ச் ஆகிறது கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஓகேங்களா? இல்லைன்னா சிங்கிளாகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ இந்த பாக்ஸ் முறையில் எழுநூற்றி அறுபது சிங்கிளாகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஓகேப்பா. ஸோ இந்த சப்போர்ட் நம்பர் ஜீரோ ரெண்டு, அதாவது பிசியில் சப்போர்ட் நம்பரு ஜீரோ ரெண்டு ஜீரோ எட்டு ஜீரோ ஒம்பது பத்தொம்போது இருபத்தாறு முப்பத்தி நாலு அப்படின்னு எடுத்துருக்கலாம். ஸோ இதுலேயும் நம்ம கொடுத்துருக்கோம்ப்பா. ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டும் கொடுத்துருக்கோம் நம்பரு, ஜீரோ எட்டும் கொடுத்துருக்கோம். இங்கே ஸோ இங்கே நம்பர்ஸில் ஜீரோ ரெண்டும் கொடுத்துருக்கோம், ஜீரோ எட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கொடுத்த நம்பரே தான் திருப்பி கொடுத்துருக்கோம். நம்பர் அதிகமாக தெரியும். ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோம்பா. இந்த பாக்ஸ் முறை உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகலைன்னா சிங்கிளாக ட்ரை பண்ணிக்கோம்பா. இல்லை கணிப்புலேயே இல்லைன்னா ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா கணிப்பு இல்லைன்னா விட்டுடலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். I see you.